Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மென்ஸ் 2020 சவுத் ஆஃப்ரிக்கா வெர்சஸ் நமீபியாவுக்கு இடையில் நமீபியாவில் நடந்த மேட்ச் பற்றி பார்க்க போகிறோம். இந்த மேட்ச் நமீபியாவில் வேண்டர்ஸ் கிரிக்கெட் கிரவுண்டில் விண்ட்ஹூக்கில் நடந்துச்சு. South Africa captain Quinton de Kock டாஸை win பண்ணி ஃபஸ்ட்டு பேட்டிங்கை சூஸ் பண்ணார். நமீபியாவோட பந்து வீச்சை சமாளிக்க முடியாமல் சவுத் ஆஃப்ரிக்கா ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணாங்க. ஒரு 4 பிளேயர் தவிர மீது எல்லாமே சொற்ப ரன்களை ஆட்டம் இழந்தனால சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு பெரிய ஸ்கோரை வந்து அடிக்கவே முடியல. சவுத் ஆஃப்ரிக்கா அணி 20 ஓவருக்கு 134க்கு 8 விக்கெட்டை அடிச்சிருந்தாங்க. அந்த அணியில் அதிகபட்சமாக லூகான்ட்ரி பெட்ரோரியஸ் 22 பாலுக்கு 22 ரன்னும், ரூபின் ஹெர்மேன் 23 ரன்னு 18 பாலுக்கும், ஜே ஸ்மித் 30 பந்துக்கு 31 ரன்னு அடிச்சிருந்தார். நமீபியா பவுலரை பொறுத்த வரைக்கும் ட்ராம்பிள் மேன் 4 ஓவருக்கு 28 ரன்னு விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்தார். செகண்ட் இன்னிங்ஸ் ஆட வந்த நமீபியா அணி 20 ஓவருக்கு 138 ரன்னுக்கு 6 விக்கெட் இழந்திருப்பாங்க. இது மூலம் 4 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருப்பாங்க. நமீபியாவில் அதிகபட்சமாக கெர்த் ஹெட் 21 ரன்னும் ஜான் கிரீன் 30 ரன் எடுத்து நமீபியாவோட வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இதன் மூலம் 2020 மேட்சை 1-0 ஜெயிச்சு நமீபியா தொடரை கைப்பற்றிடுவாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் நான்ட்ரி 4 ஓவருக்கு 2 விக்கெட் எடுத்திருப்பார். ஆண்ட்ரில் சிம்லன் அவங்களும் 2 விக்கெட் எடுத்திருப்பாங்க. சவுத் ஆஃப்ரிக்கா டெஸ்ட் டீம் பாகிஸ்தானுக்கு டூர் போயிருக்காங்க. இன்றைக்கி முதல் டெஸ்ட் நடக்குது. டாஸை வின் பண்ணி பாகிஸ்தான் பேட்டிங் விளையாண்டுட்டு இருக்காங்க. அதோட டே 1 ரிவ்யூ, இந்தியா மற்றும் West Indies day 3 review, women's world கப்பில் India versus Australia match review இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் அடுத்தடுத்து வர இருக்குது. நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Until then, bye guys.